ஒருவன் கற்பனைகளை கை கொள்வதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அன்பு கூறுகிறதின் நிமித்தமாய் ஒருவன் கற்பனைகளை கை கொள்ளுகிறான் என்று சொல்லி அர்த்தம். அன்பு நிமித்தமாய் கற்பனைகளை கை கொள்ளணும். கற்பனைகளை கை கொண்டு நான் அன்பு செலுத்துகிறேன் என்று சொல்லி நம்ம யாருகிட்டையும் ப்ரூவ் பண்ண முடியாது. உலகத்தை வேணா ஏமாத்தலாம், சபைகளை வேணா ஏமாற்றி கொண்டு இருக்கலாம், ஆனால் தேவனை ஏமாற்ற முடியாது. நீ கற்பனைகளை கை கொள்ளுவதன் அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னா, அன்பின் நிமித்தமாய். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்று யோவான் ஐந்து மூன்று. நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம், அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல. தேவனுடைய கற்பனையை கைக்கொள்வது கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அப்ப இந்த கற்பனைகளை கை கொள்றதுக்கு there is a reason. என்ன அப்படின்னு சொன்னா, அன்பு கூறுகிற படியினால் கை கொள்ளுகிறோம். அன்பு கூறாம கற்பனைகளை கை கொள்ள ஆரம்பித்தோம் என்று சொன்னால், அதற்கு பின்பாக வருகிற அந்த வசனத்துடைய இரண்டாவது பகுதி, அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? கற்பனைகளை கை கொண்டு ரட்சிக்கப்படவோ, கற்பனைகளை கை கொண்டு அன்பு செலுத்துகிறேன் என்று சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ண விரும்பணும்னா, அவருடைய கற்பனைகள் எல்லாம் பயங்கர பாரமாய் காணப்படும், அவைகளை கை கொள்ள முடியாது. ஆனால் அன்பின் நிமித்தமாய் அன்பு கூறுகிறபடினால், ஆல்ரெடி நீ அன்பு கூறுவாய் என்று சொன்னால் அவருடைய கற்பனைகளை என்ன பண்ண முடியும்? நீ கை கொள்ளுகிறவனா. எப்ப அப்ப நம்ம கற்பனைகளை கை கொள்வதற்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, அன்பு கூறுகிறபடியினால் கற்பனைகளை கை கொள்கிறார். அடுத்தது அன்பு கூறுகிறதுனா எப்படி? அடுத்தது பாருங்க, அவன் அன்பு கூறுவதின் காரணம் ஒண்ணு காணப்படுது. இப்ப கற்பனைகளை கை கொள்வதற்கு ஒரு காரணம் காணப்படுது. என்னன்னா அன்பு கூறுவதின் நிமித்தமாய். அடுத்து அன்பு கூறுவதற்கு ஒரு காரணம் வேணும்ல, அது என்ன அப்படின்னு சொன்னா, அன்பு கூறுவதின் காரணம் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதால். பாருங்க, வாசிங்க ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறதுனால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லை. அப்ப அவரிடத்துல அன்பு செலுத்துறதுக்கு இன்னொரு ரூட் காரணம் காணப்படுது. அது என்ன அப்படின்னு சொன்னா, அவரை அறிந்திருக்கிறோம் என்பதால் அன்பு கூறுகிறோம். பாருங்க, அறியாம அன்பு கூற முடியுமா? அன்பு கூற முடியும். அறியாம கற்பனைகளை கை கொள்ள முடியுமா? பயத்தினால் கை கொள்ள முடியும். ஆனா இந்த வசனங்கள்லாம் என்ன சொல்லி கொடுக்குது நமக்குன்னா, ஆண்டவருடைய கற்பனை நமக்கு பிழைப்பை கொடுக்கிறது, கட்டளைகள் நமக்கு நம்மளை பிழைப்பூட்டுகிறதாய் காணப்படுது. ஆனால் அது எப்படி உண்டாகணுமா? ஆண்டவரை அறிந்திருக்கிறது நிமித்தமாய், சத்தியத்தை அறிந்திருக்கிறது நிமித்தமாய் அவரிடத்துல உண்டாகிற அன்பு, அவரிடத்துல உண்டாகிற அன்பின் நிமித்தமாய் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற காரியங்கள். அப்ப பாருங்க எப்படி லிங்க் ஆகி வருது.
அறிந்திருக்கிறது நிமித்தமாய் அன்பு உண்டாகுது. தேவன் யார் என்று அறிகிறது நிமித்தமாய் உனக்கு அன்பு உண்டாகுது. அவருடைய அன்பை நீ உணர்ந்தபடினால, அவரை நேசிக்கிறபடினால அவருடைய கற்பனைகளை கை கொள்றா, அது உனக்கு பாரமாகவே இருக்காது என்று வேதம் சொல்லுகிறது.